சென்னை பாரிமுனையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து தேசிய மக்கள் சக்தி கட்சி தலைவர் ரவி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இருபதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அக்கட்சியின் தலைவர் ரவி, ஒன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மத்திய பா.ஜ.க அரசு மூன்று குற்றவியல் சட்டங்களை நிறைவேற்றியுள்ளது.
நீதிமன்றத்துக்கும் ஒரு குழப்பம், காவல்துறைக்கும் ஒரு குழப்பம். விசாரணை ஏஜென்சிகள் மக்களுக்கு யார் விசாரிக்க போகிறார்கள், யார் தங்களை வருவார்கள்?
அச்சட்டத்தின்படி போலீஸ் தொன்னூறு நாட்கள் வரை அப்பாவி மக்களை ஜாமீன் இல்லாமல் போலீஸ் காவலில் வைக்க முடியும்.
யாரோ வருவாங்க, நாங்கள் என்ஐஏன்னுவாங்க. யாரோ வருவாங்க, நாங்கள் காவல்துறைன்னுவாங்க. இது இந்த குழப்பங்களுக்கெல்லாம்
தேச துரோக குற்றம் எது என்பதை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள்தான் முடிவு செய்வார்கள்.
அவர்களுக்கு பயிற்சிகளை எல்லாம் அவசர கதியாக அமல்படுத்தியது ஏதோ உள்நோக்கம் கொண்டது.
எது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் என்பதை புதிய சட்டப்பிரிவுப்படி காவல்துறையினர் தான் நிர்ணயிக்கும். தண்டனை கொடுக்கும் அதிகாரம் இனி போலீசுக்கு மட்டும்தான், நீதிமன்றத்திற்கு இல்லை.
இவர்கள் மதவாதி, one country one India one law என்கின்ற ஒரு பெரும் நோக்கத்துக்காக
மேலும் இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் இந்திய சாட்சிய சட்டத்தை இந்தி சமஸ்கிருதம் பெயர் வைத்து மாற்றப்பட்டுள்ளன.
மக்கள் விரோத நீதிமன்றத்தில் ஏற்கனவே கொண்டிருக்கின்றோம். அந்த வழக்குகளிலே மீண்டும்
இச்சட்டத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம், இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என குறிப்பிட்டார்.
மத்திய அரசாங்கம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அமலுக்கு கொண்டு வந்துள்ள மூன்று கிரிமினல் சட்டங்கள் மக்கள் விரோத சட்டங்கள். இதை பாராளுமன்றத்தில் எந்தவித விவாதத்திற்கும் உட்படுத்தாமல் அல்லது நீதித்துறையையும் இதை கலந்து ஆலோசிக்காமல் ஒரே ஒரு கூட்டத்தை மட்டும் கூட்டிவிட்டு me we called for a meeting என்கின்றார்கள். அந்த மீட்டிலே கலந்து கொண்டவர்கள் யாரோ தனிப்பட்ட மனிதர்கள், அவர்களுக்கு வேண்டப்பட்ட மனிதர்களை மட்டும் அழைத்து ஒரு மீட்டிங்கை கூட்டிவிட்டு அதிலே நமது உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியும் கலந்து கொண்டார் என்கின்றார்கள். அவர் எப்படி கலந்து கொள்ளலாம்? அவரை எப்படி நீங்கள் அழைக்கலாம்? இதுவே ஒரு தவறான ஒரு முது முன்னுதாரணம். ஏனென்றால் அவர்கள் நாங்கள் ரிவ்யூ போட்ட போது, அதாவது சட்டத்தை ஆய்வு செய்ய வழக்கு போட்டால் அதை ஆய்வு செய்ய வேண்டிய களத்திலே இருக்கின்றார் அவர் என்பதை இங்கே மறந்துவிட்டார்கள் இந்த ஆட்சியாளர்கள். இது மிகவும் தவறானது. இவ்வாறு விவாதித்துவிட்டு அந்த மூன்று கிரிமினல் சட்டங்களை இன்று அமுலுக்கு கொண்டு வந்து விட்டார்கள். அந்த அமுலுக்கு கொண்டு வந்துவிட்டு, அதாவது எக்ஸிகியூட்டிவ் பாடி காவல்துறைக்கு ஆங்கிலேயன் கொண்டு வந்த சட்டங்களை போன்று ஆங்கிலேய சட்டங்களை மாற்றுகின்றோம், ஜனநாயக முறைப்படி ஜனநாயகத்திற்கான சட்டங்களை கொண்டு வருகின்றோம் என்கின்ற பாவனையை ஏற்படுத்தி இன்றைக்கு மக்கள் விரோத சட்டங்களை இதிலே புகுத்தியுள்ளார்கள். செடிஷன் சட்டம் நூற்றி இருபத்தி நான்கு ஏ ஐபிசியில இருந்த சட்டத்தை உச்சநீதிமன்றம் அதை தள்ளுபடி செய்தது, அதை கொண்டு வரக்கூடாது நிராகரித்தது. ஆனால் மீண்டும் மறைமுகமாக நீ என்னடா செய்வது, நீ என்ன சொல்வது என்று நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது பிரிவின்படி புதிய சட்டத்திலே மீண்டும் அதை ஊப்பா சட்டத்தை அது உள்ளே தனியாக கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்போ உள்ள பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா, சட்டத்தை அமுல்படுத்தி விட்டீர்கள், ஆனால் என்ஐஏ என்கின்ற ஒரு ஏஜென்சி இருக்கிறது இந்த தடா போடா பொடா போன்ற சட்டங்களை விசாரிப்பதற்கு. இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? இவர்கள் விசாரிக்க போகிறார்களா அல்லது காவல்துறை விசாரிக்க போகிறது? அந்த சட்டத்தை யார் செய்ய போகிறார்கள்? நீதிமன்றத்திற்கும் ஒரு குழப்பம், காவல்துறைக்கும் ஒரு குழப்பம். இந்த விசாரணை ஏஜென்சிகள் மக்களுக்கு புரிவு போவதில்லை. யார் விசாரிக்க போகிறார்கள், யார் தங்களை வருவார்கள்? யாரோ வருவாங்க, நாங்கள் என்ஐஏன்னுவாங்க, யாரோ வருவாங்க, நாங்கள் காவல்துறைன்னுவாங்க. இது இந்த குழப்பங்களுக்கெல்லாம் சரியான தீர்வு ஏற்படுத்தாமல், நீதிமன்றத்திற்கும் சரியான விளக்கங்களை எல்லாம் அவர்களுக்கு பயிற்சிகளை எல்லாம் கொடுக்காமல் அவசர கதியாக இந்த சட்டத்தை அமுல்படுத்தியது ஏதோ உள்நோக்கம் கொண்டது. இவர்கள் மதவாதி, one country one India one law என்கின்ற ஒரு பெரும் நோக்கத்துக்காக இந்த சட்டங்களை கொண்டு வந்துள்ளார்கள். இது மக்கள் விரோத போக்கு. இன்றும் நீதிமன்றத்தில் ஏற்கனவே சில வழக்குகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வழக்குகளிலே மீண்டும் இப்போ நாங்கள் அது சில சாராம்ச சரத்துக்களை எடுத்து போகும்போது புதிய சரத்துகள் உபயோகப்படுமா அல்லது பழைய சரத்துகள் உபயோகப்படுமா? எதை கொண்டு போவது நீதிமன்றத்திலே மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு? Life and liberty is at danger. Article twenty ஒன்ல அரசியல் சாசனம் இருபத்தி ஒன்று பிரிவின்படி இன்றைக்கு மக்களுக்கான வாழ்வாதாரத்திற்கும் அதிகாரத்திற்கும் சுதந்திரத்திற்கும் வழிவகுத்து கொடுத்திருக்கிறது. அந்த வழிவகுத்து வகுக்கெல்லாம் இது எதிரான ஒரு சட்டங்கள். இதை முழுமையாக கண்டிக்கின்றோம். அதே போன்று நியாய சன்னிதா ஒரு ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி அவர்கள் இங்கே ஒரு கேள்வியே கேட்டார். அங்கே வழக்காடும் போது நீங்கள் எங்கே அதை சரியாக சொல்லுங்கன்னுட்டு சொல்ல முடியல. எந்த ஒரு வழக்கறிஞராலும் சரியாக சொல்ல முடியல.
ஹிந்தி சமஸ்கிருதம் ஹிந்தி
இப்படி சமஸ்கிருதத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படி தேவையா? ஏன்னா நம்ம நாடு வந்து பல் பல்வேறு பாஷைகள், அதாவது பல்வேறு லாங்குவேஜ் கொண்டது. அப்படி இருக்கும்போது multi language multi customer in customs கொண்ட ஒரு நாடு இது. இதில் வந்து ஒரு சமஸ்கிருதம், அதாவது மக்கள் அனைவரும் பழக்கப்படாத ஒரு சமஸ்கிருதத்தின் பேரில் இந்த வழக்குகளை, இந்த சட்டங்களை கொண்டு வந்தது மிகவும் தவறானது, நாட்டு மக்க மக்களுக்கு எதிரானது.
வாபஸ்.
இதையெல்லாம் வாபஸ் பெற வேண்டும் என்பது தேசிய மக்கள் சக்தி கட்சியின் கோரிக்கை. இங்கே வந்திருக்கின்ற மக்கள் நம்பிக்கை கொண்டவர்களுடைய கோரிக்கை. மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று நீதிமன்றங்களும் வழக்கறிஞர்கள் அதுக்கு முன்பு போராடி கொண்டிருக்கின்றார்கள். இது மக்களுக்கான பிரச்சனை என்பதை மக்கள் உணர வேண்டும், மக்கள் கிளர்ந்தெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் சட்டங்கள் பின்பற்ற வேண்டும். முதல் வழக்கு இந்தியாவிலேயே இந்த சட்டங்களை கொண்டு பில் பாஸ் பண்ண உடனே போட்ட வழக்கு திரு சிவஞான சம்பந்தம், தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய ஆலோசகரான சிவஞான சம்பந்தம் மூலம்தான் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டது. அன்று நீதிமன்றம் இதை இதுக்குள்ளேயே கொண்டு வந்துட்டீங்க, இது எப்படி நாங்கள் விசாரணை பண்ணுறது, விசாரணை we can't do it அப்படின்னு சொல்லி டிஸ்போஸ் பண்ணினாங்க. ஆனால் இன்னைக்கு இது பல்வேறு அமுல்படுத்தவும் பட்டு விட்டது. பழைய ஆக்ட் ரிப்பீல்டு என்று சொல்லிவிட்டார், பழைய ஆக்ட் பின்னெடுக்கப்பட்டது என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி இருக்கும்போது மீண்டும் அந்த சரத்துக்களை எப்படி உபயோகப்படுத்துவது? இங்கே vacuum of vacuum of law இங்கே நிறைய இருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய கடமை.
தமிழகம் முழு தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் போராட்டம்.
தமிழகம் முழுக்க வழக்கறிஞர்கள் போராட்டம் பண்ணி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
தின தினந்தோறும் பண்ணுறாங்க.
வழக்கு நீதிமன்றங்களையும் பணிக்கு செல்லாமல் நிராகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தினந்தோறும் தினந்தோறும்.
முப்பது வரைக்கும் முப்பது வரைக்கும் முப்பது வரைக்கும் அவர்கள் இப்பொழுது ஜேஏசி உத்தரவிட்டிருக்கிற ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி இதற்காக ஒரு உத்தரவையும் பிறப்பித்திருக்கு.
முப்ப இருபத்தி இருபத்தி மூணாம் தேதி டெல்லியில் ஆர்ப்பாட்டம்.
நீதிமன்றங்கள் நாங்கள் புறக்கணிக்கப் போகிறோம் என்று. மீண்டும் இருபத்தி மூன்றாம் தேதி டெல்லியில் ஜந்தர் மந்தரில் வழக்கறிஞர்கள் போராட போகின்றார்கள். இது வழக்கறிஞர்களுக்காக பிரச்சனை இல்லை, விவசாயிகளுக்காக அன்று பிரச்சனை எழுப்பினார்கள். அந்த மூன்று சட்டங்களை அங்கே வழக்கு விவசாயிகளுக்கான சட்டங்களை கொண்டு வரும்போது அனைத்து விவசாயிகளோடு மக்களும் போராடியதால் அது பின்னெடுக்கப்பட்டது. அதே போன்று இதுக்கும் இந்த சட்டங்களுக்கும் மக்கள் முன்வர வேண்டும். இது முன் வந்து இந்த சட்டங்களை எல்லாம் பின்னெடுத்து மீண்டும் கலாய்வு செய்து வேண்டும்னா மீண்டும் எல்லா விவாதத்திற்கு உட்படுத்தி கொண்டு வந்து கொள்ளலாம் அப்படின்னா கோரிக்கை வைக்கின்றோம். இந்த கோரிக்கை அவர்கள் காது செவிகளில் விழும் என்று நம்புகிறோம். மக்கள் விரோத போ சட்டங்களை பின்னெடுக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய.